தமிழ்நாட்டிலே ஏன் இந்தியாவிலேயே எந்த கட்சி, ஏன்னா நான் எல்லா கட்சியும் சோதிச்சிருக்கேன், புத்தகம் எடுத்துகிட்டு போயிட்டு விற்பனை பண்ணியிருக்கேன், எப்படி வாங்குறாங்க, எந்த புத்தகம் வாங்குறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன், உண்மையிலேயே பார்த்துருக்கேன். எல்லா கட்சிகளும் பேட்சு மிஞ்சி போனால் பணம் வாங்குவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் உலக சித்தாந்த புத்தகத்தெல்லாம் வாங்குறாங்க.
ம், ம், ம்.
அண்ணன் என்ன சொல்றாரு, இப்போ தமிழர் அடிமையானது எப்படின்னு ஒரு புத்தகம் சொன்னார். லட்சக்கணக்கில் புத்தக விற்பனை. ஒரு பொருளாதாரத்தின் அடியாளியின் வாக்குமூலம் அப்படின்னு அந்த புத்தகம் சொன்னாரு. அதுவும் பல ஆயிரம் புத்தகம் விற்பனை. எறும்புன்னு ஒரு புத்தகம். அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அந்த புத்தகத்தெல்லாம் சரியான விற்பனை. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம், கட்சி சார்ந்து களம்னு ஒரு பதிப்பகம் இருக்கு, சிந்தனை விருந்தன்னு ஒரு பதிப்பகம் இருக்கு, அது சம்பந்தமா ஒரு புத்தகம் கூட சொன்னதில்லை. அப்படின்னாக்கா அண்ணன் வியாபாரத்துக்காக சொல்லல.
சொல்லல.
எவனோ எவெல்லாம் எதிர்க்கிறானோ பதிப்பகம், நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றானோ அந்த கட்சி சார்ந்த, அந்த இயக்கம் சார்ந்த, அந்த எதிர்ப்பு சார்ந்த புத்தகம்லாம் அதிகம் விற்பனை ஆகுது அண்ணன் சொன்னதுனால. அது பெரிய மகிழ்ச்சி. இது வரைக்கும் நான் பார்த்ததுல வரிசையில நின்று புத்தகம் வாங்குற கூட்டம், அறிவு சார்ந்த கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான்.